வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணு மாடு விற்பனை போடுறேன். மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு மாடு கன்று மாடுங்க. மொத்தம் மூணு மாடு விற்பனை போடுறேன். இந்த மூணு மாடில் ரெண்டு மாடு கை கறவை, ஒரு மாடு கன்று மாடு. இது கன்று மாடுங்க. இது காலையில் கறக்காத மடி. பால் பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி தீனி குடிக்கல. மாடு நல்லா கொஞ்சம் வெடுங்க தேறி கெடேரி எல்லாம் ரெண்டா நீத்து கெடேரிதான். மடி கறவையெல்லாம் ஃபுல்லாக வருங்க. கண்ணு காலங்கன்று காட்டுறேன். வண்டி சீட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம். கண்ணை காட்டுறேன். மாடு நல்லா உடசல் இருக்குதுங்க. கரை வரும் நல்லா. கண்ணு இளங்கன்று தான், காலங்கன்று. காம்பு அகல கேப்புக்கு நல்ல பால் வரும் மாடு. விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்து இன்னொரு வீடியோ தெளிவாக தண்ணி தீனு தண்ணி கூட கட்டல. அன்னைக்கு கண்ணு காலங்கண்ணுங்க, இளங்கன்று. அஞ்சு அஞ்செல்லாம் பக்குவம் பண்ணால் வந்துடும். இப்போ நான் சொல்லி தரது மூணு மூன்றைக்கு தரேன். கண்ணு காலங்கன்று இங்கே அது கா. அடுத்து ரெண்டாவது மாடு செவலை கைக்கறவை. பல்லு சேந்த மாடு தானுங்க. சேந்த மாடுனாலும் ரொம்ப கெல்டு அந்த மாதிரிலாம் இல்லை. இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை ஒரு மூணு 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 மூன்றரை கிலோ விடாது கறவை. செனை வந்து உறுதி இல்லை. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்குமா இது இல்லைங்க. இப்போ உறுதியான செனைக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கறவை இது மூணு மூன்றரை வரும். கறக்கிறதுக்கு காம்பு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. கறவை நல்லா கறவை வரும். மாடு அளவுக்கு ஓரளவுக்கு பெருவெட்டும் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம். சூப்பர் மாடு, நல்ல முறையாக கறக்கு மாடு. செனை இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கும். பெரிய செனை முத்தும் செனைக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து இது ஒரு காரிங் கைக்கறவை. காம்பு தம்முறு எல்லாமே சூப்பராக இருக்கு. செனை வந்து உறுதி இல்லை. இதெல்லாம் ஒரு அஞ்சு அஞ்சு சர்வசாதாரணமாக இந்த ஈத்த வரும் பால். மடி செட்டு அந்த அளவுக்கு இருக்குதுங்க. மாடும் நல்ல ஒரு அளவுக்கு பெருவெட்டு காரியாகவே இருந்தாலும்.
பெரிய மாடு தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். நல்ல ரேட்டு பக்கமாக தான் சொல்லி போடுறேன். வேணுங்கிற தொடர்பு கொண்டு வாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மடி செட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது. கறவைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. மாடு நல்லா பெருவெட்டு இருக்குதுங்க, உடசல் இருக்குது, கறவை நல்லா கறக்கு. செனைக்கு வந்து உறுதி இல்லை, இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. மாடு பெருவெட்டு.